இதாங்க மதுரை மாவட்டம் கீழக்குயில்குடி கிராமம். இந்த கருப்புசாமி கோயில் தான் இங்க சுத்தி இருக்கிற கிராமத்துக்கு எல்லாம் காவல் தெய்வம். இதுதான் நான் கிடந்த ஊர். என்னடாவன் பிறந்த ஊர்னு சொல்லாம கிடந்த ஊர்னு சொல்றானேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, என் அப்பா அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே என்னை பிடிக்காம இந்த கோயில் வாசல்ல போட்டு போயிட்டாங்க. எனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனா ஊருக்காரங்க எனக்கு வச்ச பேரு
கருப்பா, எல்லாத்தையும் காப்பாத்துப்பா.
இவன் தான் கதிர். எனக்குன்னு இருக்க ஒரே ஒரு நண்பன். எனக்கு எல்லாமே இவன் தான். என்னடா இவன் ஆளை வேற காணோம், வயிறு வேற பசிக்குது. எங்க போனா?
கருப்பா எழுந்துடா, சாப்பிடுவோம்.
இவ்வளோ நேரமாடா?
அப்பா கருப்பா,
ஏய், நீ சாப்பிட்றா.
கருப்பா,
டேய், சாப்பாடு கீழே இருக்கு, மேலே என்னத்தடா பார்க்குற? பேசாம சாப்பிட்றா.
சாப்பாடு தந்த கருப்பனுக்கு நன்றி சொல்கிறேன்டா.
உனக்கு வேணா சாப்பாடு அந்த Karuppan தந்திருக்கலாம், ஆனால் எனக்கு நீ தான்டா தந்த. தேங்க்ஸ்டா.
சாரிடா
சாமியே வரம் கொடுத்தாலும் பூசாரி தடை போடுற மாதிரி இருக்குடா நீ பண்ணுறது.
சாரிடா சரிடா. சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா. இந்தா இந்தா சாப்பிட்றா சாப்பிட்றா, நல்லா சாப்பிடு. இந்தா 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 சாப்பிட்றா, நல்லா சாப்பிடு. இந்த சாப்பிட்றா. ம் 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 ம்
நீ சாப்பிட்றா. இந்தா சாப்பிடு.
ம் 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 ம்.
இந்தரா நல்லா சாப்பிட்றா. இந்தரா
போ.
நல்லா சாப்பிடு.
ஆ சூப்பர்.
ஆ
ம் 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 ம்.
நல்லா சாப்பிடு சாப்பிடு. கருப்பா கருப்பா, எந்திரிக்க முடியலையா?
ஏண்டா யானைக்கு சோளப்பொறி போட்ட மாதிரி கொஞ்சோன்னு சாப்பாடை போட்டு எந்திரிக்க முடியல நக்கல் வேறையா? வேணா ஊரில் 5-6 பேரை கூட்டி கொண்டு தூக்கி விடுவேன்.
அதுக்கு சொல்லலடா, நீ எந்திரிக்கிறதுக்குள்ள அடுத்த வேளை சாப்பாடு நேரமே வந்துடும் போல.
ஓ அப்படி சொல்கிறியா? சரி வா போவோம்.
சீக்கிரம் வாடா வா.
ஏண்டா கதிர், 2050 வந்தாலும் இந்த பட்டையும் கொட்டையும் போகிறத விட மாட்ட போல இருக்கே. ஆ
இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் என் கருப்பே இருப்பான். இந்த கதிர் இருக்கிற வரைக்கும் இந்த கெட்டப்பை நானும் விட மாட்டேன், என் கருப்பனும் விட மாட்டான். கருப்பா
கதிரு என்னடாச்சு?
கருப்பா,
வரேன்டா, இந்த வரேன்டா வரேன்டா.
காப்பாத்து கருப்பா
டே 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 வரேன்டா வரேன்டா.
கருப்பா காப்பாத்து.
கதிரு கையை குர்றா கையை குர்றா கையை குர்றா. மெதுவா வாடா வாடா
காப்பாத்து கருப்பா.
வா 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 வா. பொறுமையா வா. கம்பியை பிடிச்சிக்கோ.
கருப்பா,
எந்திரா. ஏண்டா கதிரு, எப்போ பார்த்தாலும் Karuppan புராணமே பாடுவியே. இப்போ Karuppan இருக்காரு, Karuppan பார்த்துக்குவாரு, Karuppan காப்பாத்திடுவாருன்னு இப்போ கை கழுவு போன இடத்துல காலை வாரி விட்டாரே, யாரா காப்பாத்தினது? நான் தானே காப்பாத்தினே. இப்போ புரிஞ்சுக்கடா, கடவுள்லாம் இல்லைன்னு புரிஞ்சுக்கடா.
இப்போ கூட என் Karuppan ஓ ரூபத்தில் வந்தாண்டா காப்பாற்றினாரு. சாமி எப்பவும் நேரில் வராதுடா, அடுத்தவங்க ரூபத்தில் தான் வரும். காற்றே இல்லாத இடத்துல காற்றா வந்து காப்பாற்றுவான். நெருப்பே சூழ்ந்திருக்க இடத்துல நீராக வந்து காப்பாற்றுவான். உருவமே இல்லாத இடத்துல கூட அருவமாக வந்து காப்பாற்றுவான்டா என் Karuppan.
எப்பா சாமி, இப்பயும் உன் Karuppan தான்டா உன்னை காப்பாத்தினாரு.
பார்த்தியா, என் கருப்பனே உன்னை கையெடுத்து கும்பிட விட்டான். அதான்டா என் Karuppan.